கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதங்கள் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் இந்த முதல் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வசனத்தில் இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லி. அப்போ நம்முடைய ஆண்டவர் அடைக்கலமாக இருக்கிறார், பலனாக இருக்கிறார், ஆபத்து காலத்தில் அவர் துணையாக இருக்கிறார். அப்போ உலகத்தில் அநேகர் என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் ஆபத்து காலத்தில் நமக்கு துணையாக இருக்கிறார். நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது, நமக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்போது, நமக்கு ஒரு நெருக்கம் வரும்போது, அந்த நெருக்கத்திலெல்லாம் அவர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். அப்போ அவர் எப்படி நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார்? அவருடைய பெரிதான அன்பு நம்ம உள்ளத்தில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடியால், அவருடைய வல்லமையினால் நாம் நிறைக்கப்பட்டு இருக்கிறபடியால் அவர் என்ன பண்ணுறாரு? நமக்கு வரக்கூடிய ஆபத்து, நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டத்தில் எல்லாம் அவர் விடுவிக்கிறார். இதுதான் நாம் நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஒரு நதி உண்டு என்று சொல்லி. அப்போ நதி என்று சொல்லும்போது எதை காண்பிக்கிறது? அது பரிசுத்த ஆவியை காண்பிக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியை நாம் பெற்றிருக்கும் போது தான் தேவன் நமக்கு என்ன பண்ண முடியும்? அடைக்கலமாக இருக்க முடியும், பலனாக இருக்க முடியும், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக அவர் வெளிப்பட முடியும். அநேகருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் துணையாக அவர்களை வழிநடத்த முடிவதில்லை, பாதுகாக்க முடிவதில்லை. ஏன்? அவங்க பரிசுத்த ஆவினால் நிறைக்கப்பட்டிருக்கவில்லை. அப்போ ஒரு மனிதன் பரிசுத்த ஆவினால் அவருடைய வல்லமையினால் நிறைக்கப்பட்டிருக்கும் போது, அவருடைய பலத்தை பெற்றிருக்கும் போது, அந்த மனிதனுக்கு ஆபத்தோ விபத்தோ நாசமோசங்களோ வரும்போது அந்த மனிதனை தேவன் விடுவித்து சரியான பாதையில் நடத்தக்கூடியவராகவே இருக்கிறார். அப்போ அந்த நாட்கள் கூட நாம் ஒவ்வொரு நாளும் அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். புதிதாக அவர் வல்லமையினால் நிறைக்கப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் ஒவ்வொரு நாள் நாம் நிறைக்கப்படும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, என்ன செய்யக்கூடியவராக இருக்கிறார்? நம்மை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். சரியான பாதையில் நடத்தி நமக்கு அநேக நன்மைகளை அவர் தரக்கூடியவராக இருக்கிறார். உலகத்தில் உள்ள மக்கள் அநேகர் என்ன பண்ணுறாங்க? தங்களுக்கு பெரிதான ஒரு பாதுகாப்பு இல்லாமல், வழிநடத்தக்கூடியவங்க இல்லாமல், உலகத்தின் வல்லமையில் அகப்பட்டு, சத்துருவின் கரத்தில் அகப்பட்டு பலவித நெருக்கங்கள் மத்தியில் அவர்கள் என்ன பண்ணுறாங்க? நசுக்கப்படுகிறார்கள். அவர்களை சத்துருவின் வல்லமை அழிக்கும்படியாக பல விதங்கள் அவர்களை வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறது. அப்போது அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் பல விதத்தில் தங்கள் வாழ்க்கையை சிந்தித்து கொண்டிருக்கிறார். ஆனால் சத்தியத்தை அறிந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியினால் நிறைக்கப்பட்டிருக்கும் போது அவனுக்கு ஒரு தெளிவான நடத்திப்பை தேவன் தருவார். தெளிவான ஒரு வழிநடத்துதலை தேவன் தருவார். அவர்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருப்பார்.
அப்போ இந்த நாட்கள் கூட நாம் எப்படிப்பட்டதான ஒரு ஒரு சூழ்நிலையில் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு அந்த பரிசுத்தாவின் வல்லமையினால் நாம் நடத்தப்படுகிறோமா? அப்போ நடத்தப்பட்ட நம்ம ஒவ்வொரு நாள் எப்படி இருக்கும் நம்முடைய பாதை சரியாக அந்தந்த நாள் நாம் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பதை ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளத்திலிருந்து அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இடைப்பட்டு நம்மை வழி நடத்துவார், நம்மை பலப்படுத்துவார். நம்மை கொண்டு அந்தந்த நாள் எதை எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதையெல்லாம் அந்தந்த நாள் செய்து நம்மை காத்து கொள்வார். அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ண மாட்டார்? ஒருபோது நம்மை விட்டு விலக மாட்டார். அதனால் தான் சொல்லப்பட்டிருக்கு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி. அப்போ பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிறைந்திருக்கும் போது அந்த மனிதன் என்ன பண்ண முடியாது? எந்த ஒரு சத்துரு வல்லமையும் தொட முடியாது, பாவத்தின் வல்லமை தொட முடியாது. அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய ஜீவியம் இந்த உலகத்தில் ஒரு ஜெயமானதாக இருக்கும், சத்துருவை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சத்துருவின் வல்லப்பட்ட வல்லமையில் அகப்பட்ட ஜனங்களுக்கு அந்த மனிதனை கொண்டு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? ஒரு பெரிய விடுதலை தரக்கூடியவராகவே வெளிப்படுவார். அந்த பெரிதான வல்லமையை பெற்று ஒவ்வொரு நாள் நாம் அனுபவிக்க வேண்டும். அந்த வல்லமையில நிலைத்திருக்க வேண்டும். அந்த வல்லமையினால் நாங்கள் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் செய்யும்போது நிச்சயமாக தேவனுடைய குறை நம்ம கரம் நம்மை கைவிடாமல் வழி நடத்தும். நம்மை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையில் அடைக்கலமாக, பலனாக, ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த அந்த விலையேறிய பாதுகாப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்தாவின் வல்லமையினால் அப்படியா நீர் எங்களை பாதுகாக்கிறீர், அதற்காக நன்றி. தொடர்ந்து உங்கள் வல்லமையால் நிறைந்து ஜீவிக்க, ஒவ்வொரு நாளும் உமது அன்பிற்குள்ள அந்த பரிசுத்தாவின் வல்லமைக்குள் மறைந்து கொள்ள, உம் பரிசுத்தாவினால் வழிநடத்தப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆவியான ஒரு நாள் ஒவ்வொரு நாள் எங்களை காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். சரியான பாதையில் நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.